வணக்கம் உறவுகளே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வண்டி வந்து பற்ற வைக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே வந்து டிங்கர் செட்டு கொண்டு வந்துட்டேன். நம்ம கூவத்தூர் டிங்கர் செட்டு தான் வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வண்டி எல்லாமே அவுத்து எல்லாமே இது பண்ணிட்டா போல் எல்லாமே இது பண்ணி அறுத்து அளவெடுத்து நீ பற்ற வைக்கிற வேலை தான். பார்த்தீங்கன்னா தெரியும். ம் ம் செட்டுக்கு வந்தாச்சு, அவுத்தாச்சு. ம் இதுதான் இந்த கம்பி, இந்த இந்த சீட்டு வந்து சாயிர சீட்டு ரெடி பண்ணணும். அதனால் எல்லாமே கொண்டு வந்து இங்கே பண்ணியாச்சு. செட்டில் தான் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னா நிறைய கம்பி. ம் இது வந்து என்னோடய வண்டியில் கட் பண்ண கம்பி பார்த்தீங்களா? என் வண்டியில் கட்டி கட் பண்ணி இப்போ வந்து இதை வந்து அங்கே பற்ற வைக்கணும். என்னோடய வண்டி ரெடியாக நிற்கிது பாருங்க. ம் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, இன்னொரு வண்டி ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க.
பிடுங்கி எடுத்துட்டு கூட நம்ம இதை வச்சுக்கணும் கூட வச்சுக்கலாம்.
இன்னொரு வண்டி ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு இருக்கு பாருங்க. ம் எப்படி
ஏன்னா இருக்கிறதுனால அது.
இது வந்து ஃபுல்லாக மூஞ்ச தொட்டி கிட்டி எல்லாமே ஃபுல்லாகவே மாற்றி பயங்கரமாக நிற்கிது பார்த்தீங்களா? எப்படி இருக்கு? ம் ஃபுல்லாக எல்லாமே மூஞ்ச தொட்டி கிட்டி எல்லாமே புதுசு வாங்குது, எல்லாமே புதுசாக போட்டு எல்லாமே போட்டு பக்காவாக நிற்கிது பார்த்தீங்களா? பயங்கரமாக. நீங்கள் யாராவது வேலை பார்க்கணும் அப்படின்னா எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா பண்ணி கொடுப்பாங்க பார்த்தீங்களா? ம் எப்படி எல்லாமே புதுசு. இதில் தொட்டி மூஞ்ச ம் எல்லாமே இன்னொரு வண்டி நிற்கிது பாருங்க. இன்னொரு வண்டியும் அதே மாதிரி தொட்டி எல்லாமே புதுசாக போட்டு எல்லாமே எல்லாமே பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. ம் அதில் நம்ம வண்டி அந்த பக்கம் நிற்கிது. நம்ம கலட்டியாச்சு. இப்போ பற்ற வைக்கிற வேலை தான். சரிங்களா? இப்போ வந்து இது பற்ற வைக்கிற வேலை தான். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. ம் சரி, ஓகே. இது வந்து எல்லாமே புதுசாக போட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. கூவத்தூர் கத்தாங்கடை. நீங்கள் யாராவது வண்டி வேலை பார்க்கணும் வரணும் அப்படின்னா இங்கே வந்து விட்டீங்கன்னா பயங்கரமாக சூப்பராக வேலை பார்த்து கொடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். இப்போ அடுத்தது நம்ம இதை கட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதை வந்து எடுத்து இந்த கம்பி இருக்கா, அதை வந்து இப்போ எடுத்து வைக்கணும். நம்ம சொல்ல விட்டு வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா அப்படியே தொடர்ந்து பாருங்கள் எப்படி என் வண்டி கம்பி பற்ற வைக்கிறார் கொள்கிறார் அப்படின்னு சொல்லி நான் அதையும் தொடர்ந்து பார்க்குறேன். தொடர்ந்து பாருங்கள்.
பாருங்கள், கம்பி எல்லாமே பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து சீட்டு இதில் மாட்டணும். சீட்டு மாட்டினா வேலை முடிஞ்சிடும். கம்பியெல்லாம் பற்ற வச்சாச்சு இல்லைங்களா? எல்லாமே பற்ற வச்சாச்சு. ம் கம்பி பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம சீட்டை வந்து மாட்டினா வேலை முடிஞ்சுது. இப்போ வந்து சீட்டை எடுத்து மாட்ட வேண்டியது தான். பாருங்கள், சீட்டு அங்கே இருக்குது. ம் இது வந்து சீட்டை வந்து இதில் எப்படி சீட்டை மாட்ட வேண்டியது தான். சீட்டை தூக்கி மாட்டினா வேலை முடிஞ்சிடும். சரி, ஓகே, பாருங்கள். சீட்டை தூக்கி மாட்டியாச்சு. மாட்டி மாட்ட போகிறோம். மாட்டிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இங்கே டிங்கர் செட்டில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கூவத்தூர் காத்தாங்கடை டிங்கரு. இது வந்து என்னோடய வண்டி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த செட்டில் வந்து எவ்வளோ வண்டி நிற்கிது என்னன்னு சொல்லி பாருங்கள். பாருங்கள் பாருங்கள், எத்தனை வண்டி, ஒரு வண்டி நிற்கிதா? அடுத்த ரெண்டு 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 வண்டி செட் எப்படி பாருங்கள். அவங்க அவங்க வீட்டில் தென்னந்தோப்பு கீழவே எவ்வளோ வண்டி பார்த்தீங்கன்னா ஆர்க்கு வெல்டிங் கேஸ் வெல்டிங் ரெண்டுமே இருக்கும். பக்காவாக சூப்பராக சிறந்த முறையில் பண்ணி கொடுப்பா போல். இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூவத்தூருக்கு முன்னாடி போகிறது காத்தாங்கடை. காத்தாங்கடை ஜங்ஷனில் வந்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் தண்ணி வந்து அந்த லெஃப்ட்டில் உள்ளே வந்து ஒரு தென்னந்தோப்பு உள்ள அங்கே தான் காத்தி டிங்கர் செட் அப்படி இங்கே இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. காத்தாங்கடையில் காத்தி டிங்கர் செட். நீங்களும் வந்தீங்கன்னா உண்மையிலே சூப்பராக அருமையாக பண்ணி கொடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வந்தால் வந்தோடனே நமக்கு கரெக்டாக சீட்டெல்லாம் ஆல்டர் பண்ணி பக்காவாக பண்ணி கொடுத்துட்டா போல். இது ஒரு வண்டி பாருங்கள், தொட்டி கிட்டி எல்லாமே மூஞ்சி கிஞ்சிலாம் வண்டி புதுசாக மாற்றி நிற்கிது. பார்த்தீங்கன்னா இப்படி அருமையாக இருக்கும் பாருங்கள். ஓகே பாருங்கள். ஓகே ஒரு வேலை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்ம கூவத்தூர் டிங்கர் செட்டு வந்தால அந்த வண்டி வேலையெல்லாம் முடிஞ்சது. பார்த்தீங்கன்னா தெரியும், சீட்டெல்லாம் மாட்டியாச்சு. எப்படி சீட்டு எல்லாமே பக்காவாக ஹைட் பண்ணி மாட்டியாச்சு. ம் நம்ம இப்போ உட்காரத்துக்கு ஏற்ற மாதிரி ம் ஹைட்டாக இந்த சீட்டு ஆல்டருக்காக தான் இங்கே வந்தேன். சீட்டு வந்து இப்படி நின்றுச்சு. இப்போ வந்து இது பின்னாடி தள்ளி இது பண்ணி பக்காவாக எல்லாமே முடிஞ்சது. பார்த்தீங்களா, சீட்டு வந்து பக்காவாக இது பண்ணியாச்சு. ம் இந்த கம்பியை வந்து இப்படி இருந்தது. இப்போ வந்து சைட் பண்ணி எல்லாமே போட்டு பக்காவாக வேலை முடிஞ்சுது. இப்போ உட்கார்றதுக்கு ஜம் ஏறி உட்காந்தா ம் பார்த்தீங்கன்னா இது ஏறி உட்காந்தா பக்காவாக ரெடி பண்ணியாச்சு. பக்காவாக சூப்பராக அருமையாக வேலை முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னா தெரியுங்க. பார்த்தீங்களா, இந்த சீட்டு வந்து இங்கே இருந்தது, இப்படி இருந்தது. இதை வந்து பின்னாடி தள்ளியாச்சு. பின்னாடி தள்ளி பக்கா வேலை முடிச்சாச்சு. சரி ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும் பார்த்தீங்களா. சரி ஓகே உறவுகளே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். வந்த வேலை மன திருப்தி நல்லா சிறப்பாக சூப்பராக முடிச்சு கொடுத்தா போல. ஓகே பாய், நன்றி.